தேர்தல் ஆணையம் மூலம் என்ஆர்சியை கொண்டு வர துடிக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் கண்டனம். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் மற்றும் முஸ்லிம்களின் இட ஒதுக்கீட்டை 7% அதிகரிக்க வேண்டும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வலியுறுத்தல். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை இளைஞர்களுக்கான ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி படப்பையில் அமைந்துள்ள தனியார் திருமண மஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை மாவட்ட தலைவர் அக்ரம் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் அப்துல் கரீம், மாநில செயலாளர் முகமது ஒலி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். இளைஞர்கள் தவறான பாதையில் செல்வதை விட்டு தடுக்கும் வண்ணம் ஆர்வம் மூட்டக்கூடிய வகையில் சிறப்புரை அமைந்தது. சமூக சிந்தனையின் அவசியம், கல்வியின் முக்கியத்துவம், தவறான பழக்கங்களால் ஏற்படும் சீர்கேடுகள் குறித்து விளக்கப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் ஆஷாப் அலி, பொருளாளர் அப்துல் காதர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். 500க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் செல்போன் வச்சிருக்கீங்களா எல்லாரும்? நல்லது. படிக்கிற காலத்துல செல்போன்ல இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது. அதானே? அது ஃபேஸ்புக் பார்க்க ஆரம்பிச்சா, வாட்ஸ்அப் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா எவ்வளவு நேரம் பார்ப்பாங்க? பார்க்கிற வரையும் பார்ப்பாங்களா? அதான் எவ்வளவு நேரம்? அரை மணி நேரம் பார்க்கறதா சொல்றாரு. அரை மணி நேரம் எப்படி? ஒரு குறைவான நேரமா அதை விட கூடுதலா பார்ப்பாங்களா? ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், நேரம் போறதே தெரியாது. இறுதியில ஏதோ ஒரு சத்தம் கேட்டு போனை தொட்டிருப்பாரு, பார்த்துக்கிட்டே இருப்பாரு. முக்கால் மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் செலவு பண்றாரு, வாட்ஸ்அப் பார்க்கறதுக்கு நேரம் செலவு பண்றாரு. அதற்கெல்லாம் மணி கூடி நாம குர்ஆனை அரபு மொழியில் ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தை ஓதுவதற்கு ஒரு நன்மைகளை நோக்கி செய்ய தூண்டும். உங்களுக்கு நல்லவர்கள் எல்லாம் கண்ணுக்கு முன்னால் தெரியும். விலகி இருப்பீர்கள், நல்லவர்களை நோக்கி ஈர்க்கப்படுவீர்கள். தொழுகை நோக்கி நெருங்கி வைக்கும். அது நமக்கு ரொம்ப முக்கியத்துவம்.